Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் ஆலயத்தில் இன்றைய தினம் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இன்று அன்னதானமும் வழங்கப்பட்டது. தினம் தினம் அன்னதானம், 365 நாளும் அன்னதானம் போடக்கூடிய ஒரே இடம் நமது கேப்டன் ஆலயத்தில் மட்டுமே. மழையோ வெயிலோ புயலோ எது வந்தாலும் நம்ம கேப்டனோட ஆலயத்தில் ஒரு 2000 பேர் குறையாமல் சாப்பிட்றாங்க தினமும். இந்த சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் கொண்டு வந்தது தான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தினம் தினம் மதியம் வந்து பூஜை வச்சுட்டு சாப்பாடு வழங்குறது வழக்கம் போல் எல்லாம் நடக்கும். இருந்தாலும் ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு மாவட்டத்திலேருந்து வருவாங்க. தினம் தினம் வந்து அங்கே அன்னதானம் வழங்கி சாப்பாடெலாம் பண்ணுவாங்க. இந்த சரித்திர நாயகனின் வரலாறு வேறு எந்த ஒரு நாயகனுக்கும் அமையாது. எந்த ஒரு மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. தினம் தினம் அன்னதானம் உலக வரலாற்றிலே ஒரு கின்னஸ் அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு உள்ள ஒரு பெரு சாதனை என்றால் அது கேப்டன் ஆலயம்தான். ஒருத்தருக்கு 2 வேளை சாப்பாடு போடலாம், ஒரு வேளை போடலாம், வருஷம் ஃபுல்லாக அந்த சாப்பாடு போடுறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அது நமது கேப்டன் விஜயகாந்த் ஆலயத்தில் தான் நடந்திருக்குது. இது மிகப்பெரிய ஒரு சாத்தியமான ஒரு விஷயந்தான். 365 நாளும் தினம் தினம் சாப்பாடு, மழை வெயில் என்ன வந்தாலும் தினம் தினம் நமது கேப்டன் ஆலயத்தில் சாப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக அற்புதமான நாளாக இன்று கேப்டனின் வழிபட்டார்கள்.